இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் மக்களின் செயற்பாடுகள் குறித்து ஆஸ்திரேலியா இளைஞர் ஒருவர் நெகிழ்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டோபி என்பவர் நேற்று இளைஞர் சேவை மன்றத்திற்கு சென்றிருந்த போது இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்வதனை பார்க்கும் போது மிகவும் பிரமிப்பாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவில் இதுபோன்றதொரு செயற்பாட்டை நான் கண்டதில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மிகவும் நல்ல மனிதர்கள் உள்ளனர். இவ்வாறான ஒரு நெருக்கடியின் போது மக்கள் அடுத்தவர்களுக்கு உதவுவதை பார்க்கும் போது மகிழ்ச்சியாக உள்ளது. நான் ஒரு சுற்றுலா பயணியாக இலங்கை வந்தேன். தற்போது நிவாரண பணிகளை பார்வையிட வந்தேன். ஆனாலும் மக்கள் இந்த புயலிலும் அவதிப்படுவதனை ஊடகங்களில் பார்க்கவும் மிக மனவேதனையாக உள்ளது. இப்படியான நிலையில் நான் சுற்றுலா மேற்கொள்ள நினைக்கவில்லை. இந்த மக்களுடன் உதவியாக பயணிக்கவே விரும்புகின்றேன். என்னை போலவே சக சுற்றுலா பயணிகளும் இந்த நெருக்கடியின் போது உதவ முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்று டோபி மேலும் தெரிவித்துள்ளார்.